ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
இன்னுயிர் சேவலும் நீரும் கூவிக் கொண்டு இங்கெத்தனை என்னுயிர் நோவமிழத்தேன் மின் குயில் பேடைகாள் என்னுயிர் கண்ணபிரானை நீர் வரக் கூவுகிலீர் என்னுயிர் கூவிக் கொடுப்பார்க்கும் இத்தனை வேண்டுமோ? இன்னுயிர் சேவலும் நீரும் கூவிக் கொண்டு இங்கெத்தனை என்னுயிர் நோவமிழத்தேன் மின் குயில் பேடைகாள் என்னுயிர் கண்ணபிரானை நீர் வரக் கூவுகிலீர் என்னுயிர் கூவிக் கொடுப்பார்க்கும் இத்தனை வேண்டுமோ? இத்தனை வேண்டுவதன்னந்தோ அன்னில் பேடைகாள் எத்தனை நீரும் நும் சேவலும் கரைந்தேங்குரீர். வித்தகன் கோவிந்தன் மெய்யனல்லன் ஒருவர்க்கும் அத்தனையாம் இனி என்னுயிர் அவன் கையதே அவன் கையதே எனதாருயிர் அன்னில் பேடைகாள் எவன் சொல்லி நீர் குடைந்தாடுரீர் புடை சூழவே. தவம் செய்தில்லா வினையாட்டியேன் உயிரிங்குண்டோ எவன் சொல்லி நித்தும் நும் ஏங்கு கூக்குரல் கேட்டுமே. கூக்குரல் கேட்டும் நம் கண்ணன் மாயன் வெளிப்படான் மேற்கிளை கொள்ளேன் மின் நீரும் சேவலும் கோழிகாள் வாக்கும் மனமும் கருமமும் நமக்காங்கதே. ஆக்கையும் ஆவியும் அந்தரம் நின்னுழலுமே. அந்தரம் நின்னுழல் இன்ன யானுடை பூவைகாள் நுந்திரத்தேதுமிடையில்லை குளரேன் மினோ. இந்திர ஞாலங்கள் காட்டி இவ்வேழுலகும் கொண்ட நம் திருமார்வன் நம் ஆவியுண்ண நன்கெண்ணினான் நன்கெண்ணினான் வளர்த்த சிறுகிளிப் பைதலே. இன்குரல் நீ மிளத்தேல் என்னாருயிர் காகுத்தன் நின் செய்யவாயொக்கும் வாயன் கண்ணன் கை காலினன் நின் பசுஞ்சாம நிறத்தன் கூட்டுண்டு நீங்கினான். கூட்டுண்டு நீங்கிய கோலத்தாமரைக் கண்செவ்வாய் வாட்டமிலன் கருமாணிக்கம் கண்ணன் மாயன் போல் கோட்டிய வில்லொடு மின்னுமேகக் குழாங்கள் காள் காட்டேன் மின்னும் உரு என்னுயிர்க்கது காலனே.
உயிர்க்கது காலமென்னு உம்மையானிரந்தேற்கு நீர்குயில் பைதல் காள் கண்ணன் நாமமே குளறிக் கொன்னீர் தயிர்ப்பழஞ்சோத்தொடு பாலடிசிலும் தந்து சொல் பயித்திய நல்வளமூட்டி நீர் பண்புடையீரே. பண்புடை வண்டொடு தும்பிகாள் பண்மிழத்தேன்மின் புண்புரை வேல் கொடு புத்தாலொக்கும் நும்மின் குரல் தன்பெரு நீர் தடந்தாமரை மலர்ந்தாலொக்கும் கண்பெருங்கண்ணன் நம்மாவியுண்டு எழநண்ணினான் எழநண்ணினாமும் நம் வானநாடனோடொன்னினோம் பழன நன்னாரைக் குழாங்கள் காள் பயின்னென்னினி இழை நல்ல வாக்கையும் பையவே உயக்கத்தது தலை நல்ல இன்பம் தலை பெய்து எங்கும் தழைக்கவே. இன்பம் தழை பெய்தெங்கும் தழைத்த பல்லூழிக்கு தன் புகழேத்த தனக்கருள் செய்த மாயனை தென்குருகூர்ச் சடகோபன் சொல்லாயிரத்துள் இவை ஒன்பதோடொன்னுக்கும் மூவுலகும் உருகுமே. இன்பம் தலை பெய்தெங்கும் தழைத்த பல்லூழிக்கு தன் புகழேத்த தனக்கருள் செய்த மாயனை தென்குருகூர்ச் சடகோபன் சொல்லாயிரத்துள் இவை ஒன்பதோடொன்னுக்கும் மூவுலகும் உருகுமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.